இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். நான் இப்போ ஒரு சில டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன். நல்லா பார்த்துங்க. குழந்தைங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலேஜ் எப்படி வளர்க்கணும் இங்கிலீஷில். தமிழ்லேயும் நீங்கள் நான் சொல்கிறத இப்போ காட்டுறேன்னா தமிழில் கூட வரலாம். பட் நம்ம இங்கிலீஷை பற்றி நான் சொல்கிறேன். எப்படி ஏற்கனவே வேர்ட்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். எஃபிகேஷன் ஒரு விஷயம் காட்டினேன். எல்லாத்தான் கூட வருது அப்படின்னு சொன்னேன். போர்டில் நான் பார்த்துருப்பீங்க, இல்லை அந்த ஷார்ட்ஸில் பாருங்கள். ஷார்ட்ஸில் பார்த்துட்டு அப்புறம் பெருசுக்கு போங்க, அப்போ தான் புரியும். பெருசு வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து காமிச்சிருப்பேன் அந்த எழுத்துக்கு எப்படி எழுதுன்னு. பெரிய வீடியோவுக்கு போய் பார்த்தா தான் நீங்கள் கிட்டத்தட்ட அது ஒன்றரை மணி நேரம் நான் போகும். ஒன்று பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஆகும். மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா மூணு மாத காலத்துக்குள்ளே நீங்கள் இங்கிலீஷில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். நீ எழுபத்தஞ்சி வருஷமாக பார்க்கலன்னா அந்த நாட்டில் சரியாக டீச்சிங் பண்ணலன்னு தான் சொல்லணும். I am criticising everybody in the country, both state and central governments. ஏன் சொல்கிறேன்னா சரியான டீச்சிங் மெத்தடை ஒன்றும் சொல்ல. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எல்லாம் பண்ணுறான், எல்லாம் செய்கிறேன்னு சொல்கிற நீங்கள் ஏன் போல அவுத்து போட்டு ஆடுறது மட்டும் எப்படி பரவிக்குதுங்க? பிஎஃப் பரவிக்குது. எல்லாம் அவுத்து போட்டு ஆடுறவங்களாம் நானூறு கோடி கொடுக்குறேன், எல்லாம் செய்கிற குழந்தைங்களாம் கெடுக்கப்படுறாங்க. வயசு பொண்ணுங்களை சொல்லவே தேவையில்ல. கேங் ரேப் பண்ணுறான், தலைங்க கீழே விழுந்துது, கொலை நடக்குது, கொலை நடக்குது, சைல்டு அப்யூஸ் நடக்குது, சின்ன குழந்தைங்க. சரி, கே நீங்கள் சொன்ன டெக்காய்டி நடக்குது. என்னென்ன கர்மம், அது கர்மம்னு சொல்கிறாங்களே, அது என்னது கர்மன்றது? அது கசட வார்த்தை. அது கசட கசடன்னு அது அதெல்லாம் சொசைட்டியில் நடந்தது. பார்த்துன்னு தானே இருக்கிறீங்க எல்லாரும் சொல்கிறாங்க. குற்றங்கள் நடக்கிறத தடுக்கிறதுக்கு தானே போலீஸ் ஸ்டேஷனு. தடுக்க முடியல, போலீஸ் ஸ்டேஷன்லாம் இது மூடுறா. ஒருத்த சூடு சொன்னால உனக்கு ஒரு ஜூரிஸ்டிக்ஷனுக்கு எதுனா அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் எத்தனை கொலை டெய்லி. பழனிசாமி சொன்னார் பார், அவர் தான் அறிவாளி, மீதி பேர்லாம் மாட்டேன். நாற்பத்தெட்டு நாளில் எத்தனையோ கொலை நடந்துக்குதுன்னு சொல்கிறாரு. அவர் ஆட்சியில் நடக்கலையா? எல்லா ஆட்சியிலும் நடக்குது. பர்சன்டேஜ் வேணால் கம்மியாக இருக்கும். நடக்காத மொத்தத்தை தடுத்து நிறுத்தணும். அவன் தான் பெரிய ஆள். நிலாவுக்கு எப்படி போனேன் நீ சொல்லு, எப்படி போனீங்க நிலாவுக்கு? எப்படி போனீங்க சொல்லு. நிலாவுக்கு போனீங்கல்ல, பூமியிலேருந்து நிலா எவ்வளோ கிலோமீட்டர் கிலோமீட்டர் தெரியும்ல எல்லாருக்கும். என்னுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் அதுதான்.